வணக்கம். மழை வந்தால் மழைலில்லி பூக்கும் என்று தெரியும். ஆனால் எல்லா பூக்களும் ஒன்றாக பூத்ததில்லை இதுவரை எனக்கு. இன்று நீ நாளை நான் என்று ஷிஃப்ட் போட்டுதான் பூக்கும். எல்லாம் ஒன்றாக பூத்தால் எப்படி இருக்கும்? கற்பனையில் தான் இது போல பூக்கும் போல. ஏனென்று காரணம் தெரியவில்லை. ஒவ்வொருவருக்கும் மழைலில்லிகள் நிறைய பூக்கின்றன. அந்தந்த தொட்டிகளில் பார்த்தால் இலைகளே இருக்காது, வெறும் பூக்கள் மட்டுமே இருக்கும். இலைகளே இல்லாமல் இருக்கும்போது கூட இவ்வளவு பூக்கள் இருக்கின்றன. ஆனால் நமக்கு இவ்வளவு இலைகள் இருந்தும் பூக்கள் வர மறுக்கின்றன. என்ன காரணமாக இருக்கும் என்று யோசித்த போதுதான் தெரிந்து கொண்டேன், இலைகளை கிள்ளிவிட்டால் தான் மழைலில்லிகள் நன்கு பூக்கும் என்று. உடனே இலைகளை ஒட்டுமொத்தமாக கிள்ளிவிட்டேன். நான் தெரிந்து கொண்ட தகவல் சரியா தவறா தெரியாது. சரியான தகவல் என்றால் பலன் கிடைக்கும், தவறான தகவல் என்றால் பாடம் கிடைக்கும். இலைகள்தான் செடிகளின் உணவு தயாரிக்கும் இடம். இலைகள் இல்லாமல் எங்ஙனம் செடிகள் ஆரோக்கியமாக இருக்க முடியும்? இது முற்றிலும் முரணான கருத்தாக இருக்கிறது. ஒவ்வொரு செடிகளுக்கும் ஒவ்வொரு விதமான பராமரிப்பு. அதில் இந்த மழைலில்லிகளின் இலைகளை வளர வளர வெட்டிவிட்டால் மழையோ வெயிலோ நேரடியாக கிழங்கில் படும். கிழங்குகளின் சத்துக்கள் இலைகளுக்கு போகாமல் பூக்களாக மலர்கின்றன. தெரியாத ஒன்றை தெரிந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போது வானவில்லின் வண்ணங்கள் கண்முன்னே மொத்தமாக மலர்ந்திருக்கின்றன. கண்ணிமை போல திறக்கும் இதழ்களுக்கு நடுவில் வில்புருவங்களாக மகரந்தங்கள் தன்னிடத்தில் உள்ள தேனுண்ண மலர்கணை வீசி கருவிழியொத்த வண்டுகளை காந்தமாக ஈர்க்கின்றன. நன்றி.